Kavin real estate நிறைய பேர் வந்து ரிக்யூர்மெண்ட் வந்து கேட்குறாங்க. அந்த ரிக்யூர்மெண்ட் எங்களால் வந்து ஃபில் பண்ண முடியல. நிறைய பேர் வந்து அவங்களோட ப்ராப்பர்ட்டியை வந்து எங்களுக்கு வந்து சேல் பண்ணுறதுக்கு கொடுக்குறாங்க. பட் அது கரெக்டாக மேட்ச் ஆனால் நம்ம மேட்ச் பண்ணி பையர் கொடுத்துட்றோம். சில பேர் வந்து யூடியூப்பில் வீடியோ பர்மிஷன் கொடுக்குறாங்க, சில பேர் யூடியூப்பில் வீடியோ பர்மிஷன் கொடுக்குறதில்ல. அது மாதிரி ப்ராப்பர்ட்டியும் நம்ம டீல் பண்ணி கொடுத்துட்டு தான் இருக்கோம். சில properties எங்களுக்கு கிடைக்காத ப்ராப்பர்ட்டி வந்து பையர் இருக்கும்போது அதை வந்து இது மாதிரி ஆடாக கொடுத்து நாங்கள் பண்ணலான் இருக்கோம். இப்போது நீங்கள் பார்க்குற இந்த ஸ்லைடில் வந்து பார்த்திங்கன்னா எங்களோட லேட்டஸ்ட்டு ரிக்யூர்மெண்ட் இருக்குது. அதாவது வந்து பார்த்திங்கன்னா Adyar Nalli back side nearby Nalli சரௌண்டிங்கில் ஒரு கிரவுண்ட்லேருந்து 1.5 கிரவுண்ட் வரைக்கும் ஒருத்தர் இமீடியட்டாக வேணும். ஃபுல் ஒயிட் பே பண்ணுவாங்க, இல்லை எப்படி வேணாலும் பே பண்ணிக்கலாம். அதே சரௌண்டிங்கில் 2 to 2.5 கிரவுண்டுக்கு தேவைப்படுது அடையாரில். ஆரியபுரத்தில் பங்களா தேவைப்படுது. கோபாலபுரத்தில் 4 BHK தேவைப்படுது. இது மாதிரி சிட்டி உள்ள நிறைய properties ரிக்யூர்மெண்ட் இருக்குது. இந்த ரிக்யூர்மெண்ட் எல்லாமே நாங்கள் ஒவ்வொரு ஸ்லைடாக கொடுக்குறோம். டைரெக்டாக செல்லர் இருக்கிறவங்க நீங்கள் வந்து எங்களுக்கு காண்டாக்ட் பண்ணலாம். ப்ராப்பர்ட்டியை நீங்கள் விற்கிறதுக்கு ட்ரை பண்ணுறீங்கன்னா எங்கள்கிட்ட கொடுக்கலாம், நாங்கள் விற்று தரோம். முகப்பேர்லேயும் ஒரு கிரவுண்டு 1.5 கிரவுண்டு தேவைப்படுது. போயஸ் கார்டனில், ஆரியபுரம் போயஸ் கார்டனில் பெரிய பங்களா 1 ஏக்கரில் இருந்தால் கூட நீங்கள் வந்து பையர்ஸ் ரிக்யூர்மெண்ட் கேட்டிருக்காங்க. டி நகரில் 1.5 கிரவுண்ட் கேட்டிருக்காங்க. இது மாதிரி டெய்லி ரிக்யூர்மெண்ட் நான் கொடுக்குறேன். உங்கள்கிட்ட சேலுக்கு இருந்ததுன்னா எங்களை காண்டாக்ட் பண்ணுங்கள், கண்டிப்பாக நாங்கள் வந்து சேல் பண்ணி தரோம். Thank you. Kavin real எஸ்டேட்லேருந்து சுரேஷ் பேசுகிறேன். நம்ம இப்போ பார்க்க வந்த இடம் வந்து பார்த்தீங்கன்னா kattupakkam. kattupakkam எங்கே அப்படின்னா உங்களுக்கு ராமச்சந்திர ஹாஸ்பிட்டல் தாண்டி வந்தோடனே இருக்கும் உங்களுக்கு. இது வந்து ஒரு 40 ஃபீட் ரோடு. இன்னும் இங்கே வந்து ரோடு ஃபார்ம் பண்ணல, அதாவது ஃபார்மில் இருக்குது, ரோட் ஃபார்ம் இருக்குது. உங்களுக்கு வந்து தார் ரோடாக பண்ணல, ஜல்லிலாம் போட்டு மெரிச்சு வச்சுருக்காங்க. இன்னும் ரோடு வந்து போடுவாங்க. இது 40 ஃபீட் ரோடு. அப்படியே வந்துட்டு இங்கே வந்து லெஃப்ட் திரும்பும், லெஃப்ட் திரும்பினா 30 ஃபீட் ரோடாக திரும்புது. ஸ்ட்ரைட்டாக போகுது, ஸ்ட்ரைட்டாக வந்து 40 ஃபீட் ரோடு. நம்ம பார்க்க வந்து ஒரு ப்ராப்பர்ட்டி வந்து இந்த இடத்துல தான் உங்களுக்கு இந்த இதில் வந்து ஸ்டார்ட் ஆகுது. அப்படியே ஒரு லேஅவுட் plots அவைலபிள். கிட்டத்தட்ட வந்து பார்த்திங்கன்னா ஒரு 6 plot இருக்குங்க. இது வந்து கமர்ஷியல். இந்த கார்னர் வந்து ஏன்னா ஃபஸ்ட் வந்து ஷாப்புக்கு போட்டிருக்காங்க. பக்கத்தில் பாருங்கள் பெரிய ஸ்டெப் ஸ்டோனோட அப்பார்ட்மெண்ட் இருக்குது. அதுக்கு பக்கத்தில் இருக்கிற ப்ராப்பர்ட்டி தான் இது. வந்து ஷாப்புக்காக போட்டது கமர்ஷியல். கமர்ஷியலாக வேணுன்றவங்களும் வாங்கிக்கலாம். கிட்டத்தட்ட 2800 ஸ்கொயர் ஃபீட் இருக்குது. நார்த் வெஸ்ட் கார்னர் இது. அடுத்தது இங்கே வந்தீங்கன்னா இது வந்து 40 ஃபீட் ரோடு. இது வந்து 40 ஃபீட் ரோடு. இது நார்த் ஃபேஸிங்காகவும் எடுத்துக்கலாம், வெஸ்ட் ஃபேஸிங்கும் நீங்கள் வந்து வச்சுக்கலாம். கடை ப்ளஸ் வீடு போட்டுக்கலாம். இந்த plot இங்கே வந்து 2 plot பிரிச்சுக்காங்க. இதில் ஒரு plot, இதில் ஒரு plot. ஒரு plot வந்து பார்த்தீங்கன்னா 2100 ஸ்கொயர் ஃபீட்டும், பக்கத்தில் இருக்கிறது 2500 ஸ்கொயர் ஃபீட் இருக்குது. இது வந்து சவுத் ஃபேஸிங். ஒன்று வந்து சவுத்து வெஸ்ட்டு கார்னர் வரும். இந்த ப்ராப்பர்ட்டி வெறும் சவுத் ஃபேஸிங் மட்டும் வரும். பக்கத்தில் இருக்கிற 30 ஃபீட் ரோடில் இருக்கிற எல்லா plot டுமே சவுத் வெஸ்ட் ஃபேஸிங்கு 30 அடி ஃப்ரண்டேஜ் மினிமம் வரும். 30க்கு 80 அது மாதிரி தான் வரும். எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா 2100, 2541, 2785, 2950, 3047, 2800 இது மாதிரி தான் இருக்குது. மினிமம் எல்லாமே 30 அடி ஃப்ரண்டேஜில் இருக்குது. இது எதுக்கெல்லாம் சூட்டபிள் ஆகும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் வில்லா போடுறதுக்கும் பண்ணிக்கலாம், நீங்கள் இண்டிவிஜுவலாக வீடு கட்டுறதுக்கும் யூஸ் பண்ணிக்கலாம். பில்டர்ஸுக்குலாம் ரொம்ப சூட்டபுளாக இருக்கும். ஏன் அப்படின்னா அழகாக நீங்கள் வாங்கி இந்த மாதிரி அப்பார்ட்மெண்ட்ஸ் போடலாம். பக்கத்தில் ஸ்டெப் ஸ்டோன் போட்டு சேல் பண்ணிட்டாங்க, அது மாதிரி நீங்கள் வந்து அப்பார்ட்மெண்ட் போடலாம். அவங்க எந்த ஃப்ளோர் போட்டிருக்காங்களோ என்ன ஃப்ளோர் போட்டு அது மாதிரி உங்களுக்கும் எஃப்எஸ்ஐ கிடைக்கும். இண்டிவிஜுவல் வில்லாவும் இங்கே வந்து போடலாம். நல்ல லக்ஸரி அப்பார்ட்மெண்ட், கீழே ஃபுல்லாக கார் பார்க்கிங் போட்டு மேலே அப்பார்ட்மெண்ட் கட்டுறதுக்கு உங்களுக்கு சூட்டபிளான ஒரு ப்ராப்பர்ட்டி. இல்லை நான் இண்டிவிஜுவலாகவே நான் வாங்கிக்கிறேன் அப்படின்னாலும் தாராளமாக நீங்கள் வந்து வாங்கிக்கலாம். நல்ல ஃப்ரண்டேஜ் மினிமம் வந்து உங்களுக்கு 30 அடிக்கு மேலே இருக்குது. 30க்கு 80 தான் சைஸே வரும் உங்களுக்கு மினிமம். அப்படி வரும்போது பார்த்தீங்கன்னா ஃப்ரண்டேஜ் நல்லா கார் பார்க்கிங் கார்டன் விட்டு பின்னாடி வீடு கட்டலாம். அந்த லாஸ்ட் வரைக்கும் வருது. நல்லா அழகாக ஒரு வீடு கட்டிக்கலாம். 30 ஃபீட் ரோடு. இவங்க ஆல்ரெடி மண் அடித்து தான் போட்டிருக்காங்க. இன்னும் நீங்கள் ஹைட் ஏற்றி வீடு கட்டினீங்கன்னா தண்ணிலாம் வந்து இந்த ஏரியாவில் நிற்காது. 40 ஃபீட் ரோடு என்ட்ரன்ஸில் இருக்குது உங்களுக்கு. தார் ரோடு பண்ணிட்டா ரொம்ப நல்லாயிருக்கும் பார்க்குறதுக்கு. ஃபுல்லி சைடில் ஃபுல்லாகவே காம்பவுண்ட் தான். சுற்றி வீடு தான். வீடுகளுக்கு மத்தியில் தான் இந்த இடம் காலியாக இருக்குது. தேவைப்படுறேன்னு வந்து கூப்பிடுங்க. Kavin real estate Chennai. இந்த ப்ராப்பர்ட்டி வந்து பார்த்தீங்கன்னா அக்ரிமெண்ட் ஹோல்டர் கிட்ட தான் இருக்குது. அவங்க எடுத்து லேஅவுட் போட்டு தான் விற்கிறாங்க. ப்ராப்பர்ட்டியோட ப்ரைஸ் என்ன கோட் பண்ணாங்கன்னா ஒரு ஸ்கொயர் ஃபீட்டோட ப்ரைஸ் வந்து 7000 கோட் பண்ணுறாங்க. அப்ரூவல் ப்ராப்பர்ட்டி. தேவைப்படுறேன்னு வந்து கூப்பிடுங்க. Kavin real estate Chennai. என்னோட சேனலை தொடர்ந்து பார்த்துட்டு வாங்க. உங்களுக்கான ஒரு ப்ராப்பர்ட்டி கண்டிப்பாக என் சேனல் மூலமாக கிடைக்கும் நம்புறேன். இது மாதிரி உங்களோட properties ஏதாவது சேலுக்கு இருந்தால் என்னை கான்டாக்ட் பண்ணுங்கள். நாங்கள் சேல் பண்ணி தரோம். Thank you. Kavin real estate நாங்கள் ஒரு நல்ல இன்வெஸ்டர் எதிர்பார்த்துட்ருக்கோம், தேடிட்டு இருக்கோம். மினிமம் 2 crore பட்ஜெட்லேருந்து மேக்ஸிமம் என்ன வேணாலும் நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணலாம் எங்கள் கம்பெனியில். நல்ல ஒரு properties வரும்போதெல்லாம் நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணீங்க அப்படின்னா கண்டிப்பாக ஒரு நல்ல ரிட்டர்ன்ஸ் உங்களுக்கு வந்து கிடைக்கும். நாங்களே திருப்பி ரீசேல் பண்ணி கொடுப்போம். லேஅவுட் போடுறதுக்கு நாங்கள் சில இடங்கள் செலக்ட் பண்ணி வச்சுருக்கோம். அதுக்கான இன்வெஸ்டர் எங்களுக்கு தேவைப்படுறாங்க. லேஅவுட் போட்டு ஒரு குயிக்காக நாங்கள் சேல் பண்ணிவிட்டு உங்களுக்கு ஒரு நல்ல இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணதுக்கு நல்ல ஒரு ரிட்டர்ன் நாங்கள் வந்து கொடுப்போம். ஆனால் நல்ல ஒரு இன்வெஸ்டராக நாங்கள் தேடிட்டு இருக்கோம். யாராவது இன்வெஸ்ட் பண்ணுறதுக்கு ஒரு ஐடியா இருக்குது அப்படின்னா எங்கள் கம்பெனி நீங்கள் ரிவ்யூ பண்ணி பாருங்கள். ஒரு தடவை எங்கள் கம்பெனியில் இன்வெஸ்ட் பண்ணுங்கள். நல்ல ஒரு ரிட்டர்ன் கிடச்சதுக்கப்புறம் நீங்கள் அதுக்கப்புறம் கண்டினியூ பண்ணலாம். நான் ஒரு நல்ல இன்வெஸ்டர் தான் தேடிட்டு இருக்கோம். தேவைப்படுறேன் வந்து கான்டாக்ட் பண்ணுங்கள். Kavin real estate Chennai.